வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த கோலம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக லட்சணமாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் இருக்குதுங்க. அப்புறம் ஈஸி கலர் கோலம்னு சொல்லிட்டு ஒரு கலர் கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க. அதில் ஃபுல்லாக கலர் கோலம் தான் கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலும் பிடிக்கும். உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், அப்புறம் சுவை சிக்ஸு, இந்த மூணு சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவை சிக்ஸுங்கிறது சமையல் சேனலுங்க. அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அதுலேயும் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தான் இருக்குதுங்க. இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.